Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாங்கள் தேவனை நோக்கி பார்க்க தேவன் நம்மளுக்கு அங்கே பலனை கொடுத்து நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த நாளிலும் தேவ சமூகத்திலே நாங்கள் தேவனை பார்க்கத்தக்கதான ஒரு நல்ல தருணத்தை அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் வாஞ்சையோடு கூட ஆண்டவரை சார்ந்து கொண்டு உங்களோட வாழ்க்கையை வெற்றிப்படிக்கு நேராய் நடத்தி செல்ல வாஞ்சிக்கிறீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கும் உங்களுக்கும் ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறது. இதிலே அந்த ஆலோசனையிலிருந்து நாங்கள் எங்களை ஆயத்தப்படுத்தி தேவனுக்கு விட்டு கொடுக்கிற பொழுது தேவன் மகிமையான காரியங்களை செய்வார். இந்த நாளிலும் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனம், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. நானும் நீங்களும் பார்க்கிற இந்த காலங்கள், இந்த நாட்கள் ஒரு கொடூரமான, பயங்கரமான, மிகவும் பாதிப்பான ஒரு காலங்களை அண்மித்து செல்கிறது. கொடூர சாபங்களும் ரோகங்களும் பயங்கரங்களும் சூழ்ந்திருக்கிற இந்த நாட்களிலே தேவன் எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கிற இந்த பயங்கர காலங்களிலே நாங்கள் பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேணும் என்று பக்தன் பவுலடிகள் மூலமாய் தேவனுடைய வார்த்தையை அவர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் சொல்கிறார், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை நீங்கள் பிரயோஜனப்படுத்துங்கள். நானும் நீங்களும் வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் கடவுள் சமூகத்திலே நாங்கள் பிரயோஜனம் உள்ளதாய், ஒரு ஆதாயம் உள்ளதாய், ஒரு லாபம் உள்ளதாய் நானும் நீங்களும் மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த நல்ல நாளிலே யோசனை செய்யுங்கள். நான் வாழ்கிற வாழ்க்கை ஒரு பிரயோஜனமாய் இருக்கிறதா? எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறதா? எனக்கு ஒரு நன்மை இருக்கிறதா? இந்த நன்மையை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனா? இந்த பூலோக வாழ்க்கையிலே தேவனே எனக்கு கிடைக்க வேண்டிய சௌபாக்கியங்கள், எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா தேவைகளும், எனக்கு கிடைக்க வேண்டிய தேவனுடைய மகிமையான ஆசீர்வாதங்கள் எனக்குள்ளே இருக்கிறதா? இல்லாவிட்டால் நான் அதை இழந்து போய்விட்டேனா? நான் என்ன செய்யட்டும் என்று சொல்லி நீங்கள் சிந்தனை செய்ய வேண்டிய ஒரு நல்ல காலங்களிலே தான் வாழ்கிறீர்கள். அன்பானவர்களே, நாங்கள் ஒரு பிரயோஜனமுள்ள வாழ்க்கை வாழுவதற்கு தேவன் நமக்கு ஆயுசு நாட்களை கொடுத்திருக்கிறார், நல்ல நாட்களை கொடுத்திருக்கிறார், நன்மையான காரியங்களை இன்றைக்கும் செய்திருக்கிறார். இவைகள் மூலமாய் தேவநாம மகிமைக்கு ஏதுவாய் நாம் வாழவும் வளரவும் விருத்தி அடையவும் வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அப்படி நீங்கள் பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றிக்கொள்ள வேண்டுமாயிருந்தால் நீங்கள் மதியற்றவர்களாய் இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று அறிந்து உணர்ந்து அதற்கு நேராய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது. நாம் புத்தியீனமாய் நடக்காதபடி, நாம் துன்மார்க்கத்தனமாய் நடக்காதபடி, நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற அங்கே தேவனுக்கென்று செயல்பட வேண்டிய காரியங்களில் ஒரு சரியுள்ளதாய் மாற்றிக்கொண்டு நாங்கள் பயணிக்கத்தக்கதாய் தேவன் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்ய அவர் போதுமானவராயிருக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றினாரோ, கடைசி இறுதி மரண வேளையிலும் அவர் தன்னுடைய வாழ்க்கையை காத்துக்கொண்டு பிதாவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று ஒப்படைத்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய காரியங்களை நாங்கள் தேவனுக்கென்று ஒப்படைத்து நாங்கள் வாழ வேண்டியது அவசியம். ஆவியிலே ஒரு நிறைவுள்ள வாழ்க்கை தேவை. நாங்கள் ஆவியினாலே நடத்தப்பட்டால் மாமிசத்தின் கிரியைகளை நாங்கள் நிறைவேற்றாது இருப்போம் என்று வேதம் சொல்கிறது. எனவே நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்றால் அதை ஆளுகை செய்யக்கூடியவர், நடத்தக்கூடிய, அபிஷேகிக்கிற ஒருவர் நமக்கு தேவை. அவர்தான் பரிசுத்த ஆவியானவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் பொல்லாங்காய் தோன்றுகிற யாவையும் விட்டு நாங்கள் பொல்லாத காலத்திலே பிரயோஜனம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தேவனுக்காய் இன்னும் முன்னேறுவோம், பெரிய காரியங்களை செய்வோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நாங்கள் ஜெபத்துக்கு ஒருமனப்பட்டிருப்போம். எங்களை நேசிக்கிற பரிசுத்தம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஒரு அதிசயம் செய்து உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே மகிமையாய் நீர் வெற்றி சிறக்கும்படி உம்முடைய கரங்களில் அர்ப்பணித்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.